எங்களுக்கு முன் அறிவித்தல் ஒன்றும் இல்லை என்ன. முன் அறிவித்தல் இல்லாமல் ரெண்டு போலீஸ் வந்துச்சு. போலீஸ்காரன் அந்த கையோட மாநகர ரெண்டு பேர் வந்தாங்க. ஒரு விதமான பேரில் மாணவர் ஒரு புத்தகம் பொறுப்பாக வந்தவர். அதே பிறகு ரெண்டு பேரும் பேக்கோட வந்தவங்க.
சாயமாத்தியா
பேக்கோட வந்து ரெண்டு பேரும் படபடன்னு நீங்கள் ஒன்றும் கேட்காத நாங்கள் ஒதுக்குறேன்னு சொன்னேன்.
பொடி வட
சாமான் ஒதுக்கி போட்டு போகிறாங்க, போடையில் ஒதுக்குறேன்னா ஒதுக்குறேன். அதுக்குன்னு ரெண்டு போகிற பேக்கில் சாமான் கட்டி கொண்டு போகிறாங்க. தேவையில்லாமல் முன் அறிவித்தல் ஒன்றும் இல்லை. இது அடாவடித்தனம்.
காசுகள் எல்லாத்தையும் அப்படியே லாட்சி தூக்கி அள்ளி கொண்டு போறாங்க.
அதாவது வந்து இதில் அடாவடித்தனம்.
இந்த பாருங்க, அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஒரு எடுத்து பாருங்கன்னா எவ்வளவு பைக்ல நிக்குது பேமெண்ட்.
இதை வந்து சொல்லியிருக்கோம். கடையை உறுதி போடுவோம். அப்படி இல்லாமல் அடாவடித்தனமா வந்து ரெண்டு கொண்டு கடைசியில் அடிக்க வர போல வர்றாரு.
இது ஒன்றும் பெருசு இல்லை. கை எனக்கு எல்லாம் ஷர்ட்ல பிடிச்சிட்டு போறாங்க போலீஸ் அதிகாரம் வைக்க.
இங்கே நெட்டி ஓங்குற அளவுக்கு வர்றாரு, அடிக்க வர தேவையில்லா தூசணம் பேசுறாரு. அவரை தூசணம் பேச நாங்கள் வேண்டாம் சாமான் தூக்க நாங்கள் தூக்கி உங்களுக்கு ஒரு அவசரம் தரணும்.
ஆர் தூசணம் பேசினது?
போலீஸ்
தூசணம் போலீஸார் எஸ்ஐ தான் பேசுறேன்.
போலீஸ் எஸ்ஐ தான் பேசுறேன்.
போலீஸ் எஸ்ஐ
ஆ,
எஸ்ஐ அது
புதுசா வந்து எஸ்ஐ தான் பேசுறேன்.
அவர் கூட்டிட்டு வந்து எஸ்ஐ
பேர் தெரியுமா?
ஆ ஜெயந்தன் சொல்லி ஜெயந்த.
பேர் தெரியுமா?
ஏன் அவருக்கு பேர் ஏன் கூட பாரு.
வேண்டாம். இதுக்கு முதல்ல எதனா அறிவித்தல் தந்தவையா கடை போடக்கூடாதுன்னு?
இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியல.
அப்படி ஒரு அறிவித்தா இதுவரை காலமும் தெரியவில்லை.
சாமான் எடுங்க கொள்ளுங்கன்னு தெரிய சொல்லல.
இது உங்களோட வாடகை கடை தானே?
ஓ வாடகை
ஓ வாடா
வாடகை கடை என்றாலும் இது மாநசபைக்கு உட்பட்ட கடை இல்லையா? இது உறுதி கடை,
ஆ, இது தனியார் உறுதி கடை.
உறுதி.
கடை மாநகர சபை இல்லையே இல்லை.
உறுதி கடை. அது மாசபை பில்டிங். அது
ஆ,
மாநகர சபை
ரெண்டு போகிற பேக் சாமான் கொண்டு போயிடலாம். 6000 சாமான் கொண்டு போயிடலாம். ரெண்டு போகிற பேக்கில் கொண்டு போயிடலாம். 6000 சாமான் கொண்டு போயிடலாம்.
இங்க உங்களுக்கு மட்டும்தான் வேண்டிய ஒரு கட்டுப்பாடு. என்ன இந்த மேசை வைக்கிறதால மாசம் வைக்க என்ன பிரச்சனை? இந்த அந்த பாவம் கஷ்டப்பட்டு ஒரு 5 ரூபா 10 ரூபா ஆப்பிள் வித்து அந்த உழைக்குது. அந்த ஆப்பிள் எல்லாம் அடிக்கொண்டு போறாங்க. இந்த பாருங்க, இந்த பேமெண்ட்ல கூட வீட்டுக்கு வாகனங்கள் சைக்கிள் நிக்குது, அது கணக்கு இல்லை.
இந்த கேனை பாருங்க,
ஒழுங்கா இந்த கான் கழுவுறாங்க இல்ல, கான்ல எவ்வளவு பிரச்சனை நடக்கு. இந்த
கேனோடால தான் தண்ணி தங்கி நிற்கும்.
அதை பார்ப்போம் இல்ல. மாநகர சபைக்கு நாங்கள் ஒரு பொட்டியில வச்சு போய் இதெல்லாம் பெரிய பிரச்சனை. போலீஸ்காரன் வந்து எனக்கு கட்டி ஷர்ட்ல பிடிச்சானே எனக்கு அடிச்சிட்டு போறான். அடிச்சு என்ன பேச இருப்பா. இது வந்து மாநகர பில்டிங்கே இல்லை, என்னோட எந்த ஏரியா என்ன.
இந்த இந்த
இந்த பாருங்க மாநகர எவ்வளவு இந்த மாநகர பில்டிங்லேயே எவ்வளவு சாமான்களை பாருங்க. அந்த நீங்கள் அதையும் கொஞ்சம் எடுத்து பாத்துக்கணும். உங்களை நாங்கள் பத்திரிகை விட வேற ஒன்றும் இல்லை இப்போ காய்க்கிறதுக்கு. சரி, மாநகர பில்டிங்ல எவ்வளவு சாமான்களை பாருங்க. இந்த வீட்டு பாருங்க எவ்வளவு சைக்கிள் சைக்கிள் இந்த போட் நிக்குது, ஒன்றும் இல்லை.
இல்ல, இந்த போட்டுகள் எவ்வளவு கிடக்கு, பெட்டிகள் எவ்வளவு கிடக்குன்னு பாருங்க. இந்த பெட்டி தான் அவருக்கு கண்ணுக்கு குத்துனது.
அதுகள் ஒன்றும் இல்லை, அதனும் கணக்கு இல்லை. சாதாரண எந்த ஒரு மனுஷன் என்ன அந்த 5 ரூபா 10 ரூபா ஆப்பிள் வித்து எடுக்கிறோம், ஆப்பிள் அள்ளி ஏற்றி கொண்டு நாங்களே ஒரு பஸ் டிக்கெட் புக் பண்றோம். நாங்களும் என்ன வேற உழைப்பு இருந்தா எதில வந்திருக்கிறோம். உழைப்பு பிழைப்பு எங்கட வயிற்று பிழைப்பு சோறு ரொட்டு கொண்டான இல்லை இருக்கிறோம்.
பிடிக்க எடுத்துக்கொண்டு வாங்க, நான் பெட்டியை காட்டுறேன், பெட்டியை காட்டுறேன்.
சரி, இந்த பாருங்க எவ்வளவு பொட்டியோட எவ்வளவு சைக்கிள் நினைக்கிறேன்.
பெட்டிகளை எடுக்க
இந்த பாருங்க அந்த மானசா பில்டிங்ல பாருங்க, அந்த பாட்டா கடைக்கு முன்னால பாருங்க எவ்வளவு சாப்பிடணும்.
எவ்வளவு பெட்டி இருக்குன்னு வாங்க காட்டுறேன்.
மானசா பில்டிங் அது ஒழுங்கான சீர்படுத்த தெரியல மேயருக்கு. சாதாரண மக்கள் இது எங்கட சொந்த பில்டிங். என்ன இந்த இடம் மானசாவுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இது வந்து காணே எங்கட மானச கடைக்காரர்களை கொடுத்து கிளியர் பண்ணப்படுற காண இது. இதுக்கு மாநகர சபையில் எங்கட பேமெண்ட்ல இந்த பாருங்க, நீங்களும் கொஞ்சம் அப்படியே வீட்டு பாருங்க. பேமெண்ட்ல இந்த வீட்டுல பாருங்க உங்களுக்கு ஏதாவது போகக்கூடிய மாதிரி கிடக்கான்.
ஏன் ஐயா அஞ்சு வந்து வாங்க, இங்க வாங்க.
இவ்வளவு தூரம் அடாவடி தண்ணியோடு போறாங்க.
சும்மா ஒரு மனுஷனை வயிற்றுல அடிக்கிற மாதிரி வேலை எழுதிட்டு போறாங்களே. அதான் உண்மையா கேட்டதுக்கு நான் போலீஸ்காரன் அடிக்கிறான். அப்ப நான் கேட்காம சொந்த விஷயத்தை கேட்காம போறேன். என்ன கேட்கிறோம்? நாங்க நம்மளோட சோத்து ஜிலே வியாபாரம் இல்லையே. எங்களை இந்த சொந்த பிரச்சனை, நாங்க எங்களை ஒரு பொட்டி கேட்குறது என்னடா பிரச்சனை? இதை விட நாங்க என்ன சொல்றோம்?
இது ஒரு அடாவடித்தனம்.
வேற என்ன கேட்கறது?
அதாவது சொன்னா அடாவடித்தனம்.
கேட்கறதுக்கு ஆகல் இல்லை. உண்மையா கதைக்க போனா அடிக்க வராங்க. அப்ப யார்கிட்ட கேட்கறது?
மாநகர வந்ததுக்கு கலைக்க பேசுங்க
மாநகரசபையில இருக்கிற ஒருத்தனுக்குமே கதைக்க போய் தெரியாது.
தெரியாது.
சும்மா நாங்கள் ஓட்டு போட்டு எலெக்ஷன் போட்டு ஜெயிக்க வைக்கிறதாவே பார்த்தா எங்களை வயிற்றுல திரும்பி அடிக்கிறது.
எங்களை வந்து எங்களை செருப்பு அடிக்கிறாங்க.
இனி போடாதீங்களா? அடுத்த முறை பேனே போடு ஷர்ட்டு.
நாங்க போட்டு நாங்களாம் எல்லாம் செய்யறது கடைசி எங்களை வயிற்றுல அடிக்கிறது.
நாங்க ஓட்டு போடுறோம், எங்களுக்கு அடிக்கிறாங்க.
இப்ப எங்களை பத்திரிகை விட வேற ஒண்ணும் இல்லை நான் கேட்கறதுக்கு. போலீசாலே யாராலும் இப்ப கேட்கறதுக்கு நீதி இல்லை. இந்த முன்னுக்கு இந்த போலீஸும் பார்த்தோன்னா இருந்தேன். இந்த முன்னுக்கு இந்த போலீஸ்காரர் இருக்கல்லோ, எனக்கு இந்த அநியாயம் நடக்க இந்த போலீஸும் பார்த்தோன்னா இருக்குது. இந்த முன்னுக்கு இந்த போலீஸ்காரர் எனக்கு இந்த அநியாயம் நடக்க முன்னுக்கு இந்த போலீஸ்காரரும் பார்த்தோன்னா இருக்கிறோம்.
அள்ளி கொண்டு போட்டாங்க.
ஒரு தினம் வந்து ஏன் கேட்குது? அப்ப எங்களை யார் கேட்கறது? நாங்க என்ன கேட்கிறோம் உங்களை?
ஜாமானை கொண்டு போட்டாங்க.
இந்த போலீஸ்காரர் இந்த இதை இருக்கு.